السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. உங்களுடைய குழந்தைகள் இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்களுக்கு நீங்கள் கற்பித்துக் கொடுங்கள், அவர்களை அதன் பிரகாரணம் வழிநடாத்துங்கள் என்பதாக குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அத்திபு அவுலாதக்கும் அலா தலாத்தி ஹிசாலின், உங்களுடைய சிறார்கள் இருக்குகின்றார்கள் அல்லவா, அவர்களை மூன்று விடயங்களின் பிரகாரணம் அவர்களை வழி நடாத்துங்கள், அவர்களை அதன் பிரகாரணம் தர்பியத்து செய்யுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிகவும் அருமையாக சொல்லி காட்டுகின்றார்கள். முதலாவது ஹுப்பி நபியிக்கும், அனைத்து விடயங்களில் இந்த உலகத்தில் ஒரு பிள்ளை, ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து மரணிக்கும் வரைக்கும் உண்டான அனைத்து விடயங்களையும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். ஒருமுறை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு மஜ்லிஸில் அன்ன ரஜுலன் கான யகுலு இந்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஷிமாலிஹி, ஒரு மனிதத்தை பற்றியும் என்னுடைய குடும்பத்தினுடைய நேசத்தை பற்றியும் எதற்காக வேண்டி சிறு பிள்ளையிலிருந்து கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள் என்று தெரியுமா? உதாரணமாக ஒரு ரோஜா பூ இருக்குகின்றது. அந்த ரோஜா இதழ்கள் என்பது மிகவும் மென்மையான ஒரு விடயம். அதை போன்றுதான் சிறு பிள்ளையினுடைய உள்ளம் என்பது, சிறு பிள்ளையினுடைய இதயம் என்பது ரோஜா இதழ்களை போன்றது. உதாரணமாக ரோஜா இதழ்களை, ரோஜாவை கையில் எடுத்து நாம் நம்முடைய வேகத்தின் பிரகாரணம் நாம் அசைத்தால் அதனுடைய இதழ்கள் அவ்வாறே கீழே விழுந்துவிடும் அன்பார்ந்தவர்களே. அதே போன்றுதான் சிறார்களுடைய உள்ளங்களில், குழந்தைகளுடைய இதயங்களில் நாம் அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்த பொழுது ஃபஜஅல யல்சகு பிரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் மிகவும் நெருங்கிய நிலையில் ஒட்டி கொண்டிருந்தார்கள், மிகவும் நெருக்கமாக ஒட்டி கொண்டிருந்தார்கள்.
வயுகப்பிலு கதமைஹி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலை முத்தமிட்டார்கள். நம்முடைய இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்ற பிரச்சனை தான் ஒரு சேகுமார்களையோ அல்லாஹ்வுடைய இறை நேசர்களையோ என்று முத்தமிட்டால் எதற்காக வேண்டி முத்தமிட வேண்டும், இதெல்லாம் இஸ்லாத்தில் இருக்குகின்றதா என்றெல்லாம் கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு காலகட்டத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே. நாய்கின்றாய் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த முஹம்மது என்பது யார் என்று தெரியுமா? இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்று தெரியுமா? அவர்கள் இந்த விடைய இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொன்னார்கள் என்று தெரியுமா என்றெல்லாம் கற்றுக் கொடுங்கள் அன்பார்ந்தவர்களே. ஆனால் இன்று பிள்ளைகள் அழுதால் தன்னுடைய ஸ்மார்ட் போனை எடுத்து நாம் கொடுக்குகின்றோம். நீ பார்ப்பதை பாரு, நீ செய்வதை செய், என்ன நீ தொந்தரவு படுத்தாதே என்பதாக நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே.